நல்லா கவனிங்க, தொடை இடுக்கில் கருப்பாக இருக்குது. அதற்கு உங்களுக்கு தேவை ரெண்டு பொருள். நார்மலாக குளிக்கிற வேலையை முடிச்சுட்டு கடைசியாக இந்த மாதிரி விஷயங்களுக்கு இயற்கையாக எப்படி சரி செய்யறது? லேசாக தேய்ச்சா அது அங்கே அந்த இடத்த விட்டு போயிடும், அவ்வளோதான். வாழ்க வையகம். நண்பர்களே, தொடை இடுக்கில் கருப்பாக இருக்கு, கக்கம் அண்டர் ஆர்ம்ல கருப்பாக இருக்கு, கழுத்து கருப்பாக இருக்கு, மூட்டில் கருப்பாக இருக்கு, உள்ளங்கால் அதில் வந்து வெடிப்பு இருக்குது, அழுக்காக இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களுக்கு இயற்கையாக எப்படி சரி செய்யறது அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. பொதுவாக நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கேள்வி என்னென்னா, தொடை இடுக்குகளில் கருப்பாக இருக்குதுங்க, அசிங்கமாக இருக்குது, எனக்கு அதை பிடிக்கல, ஒரு மாதிரி இருக்குது, என்ன பார்க்குறதுக்கு எனக்கே பிடிக்காமல் இருக்குது, அதை சரி பண்ணுறதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நல்லா கவனிங்க, தொடை இடுக்கில் கருப்பாக இருக்குது, கக்கம் அண்டராமில் கருப்பாக இருக்கும், கழுத்து பகுதி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் கலராக இருக்கும், அந்த மூட்டு மட்டும், கை மூட்டோ கால் மூட்டோ மூட்டு மட்டும் கருப்பாக இருக்கும். அதை புகைப்படங்களில் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு என்னமோ அவங்களுக்கு ஒரு அசிங்கமாக, அவங்களுக்கு ஒரு மாதிரி அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுவாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கணுக்கால் மட்டும் கருப்பாக இருக்கும், உள்ளங்காலில் வந்து வெடிப்புகள் இருக்கும். இது எல்லாத்துக்கும் ஒரே வைத்தியங்க, எளிமையான இயற்கை வைத்தியம். அதற்கு உங்களுக்கு தேவை ரெண்டு பொருள். ஒன்று, சுத்தமான தேங்காய் எண்ணெயில் தயாரிக்கப்பட்ட சோப்பு. ரெண்டு, பீர்க்கிங்காய் கூடு. பீர்க்கங்காய் இருக்குங்களா, பீர்க்கங்காவோட கூடு. இது ரெண்டும் அருகில் உள்ள இயற்கை அங்காடி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த பீர்க்கிங்காய் கூடு ரொம்ப விலை குறைவான விலையில கிடைக்கிற ஒரு நல்ல ஒரு பொருளுங்க. அதே மாதிரி இந்த சுத்தமான தேங்காய் எண்ணெயில் செய்யப்பட்ட சோப், இது வந்து நீங்களே தயாரிக்கலாம். சோப், தேங்காய் எண்ணெய் சோப் பை healer பாஸ்கர்னு நீங்கள் யூடியூப்பில் நீங்கள் வந்து சர்ச் பண்ணீங்கன்னா, நான் பல வருடமாக இதை சொல்லி கொடுத்து லட்சக்கணக்கான பேர் வீட்டில் செஞ்சிட்ருக்காங்க. எண்ணெயில் எப்படி ஒரு புரட்சி வந்துச்சோ அதே மாதிரி இப்போ சோப்பில் புரட்சி வந்து சோப்பு நிறைய பேர் செஞ்சு பயன்படுத்துகிறாங்க. சுத்தமான தேங்காய் எண்ணெய் சோப்பு ஒன்று நீங்கள் அருகில் உள்ள ஆர்கானிக் ஷாப்பில் வாங்குங்க, இல்லை நீங்களே செய்யுங்க, இல்லைன்னா அம்மி இயற்கை அங்காடியில் ஆன்லைன் மூலமாக வாங்குங்க. ஆக மொத்தம் நீங்கள் உங்களுக்கு தேவை ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய் சோப்பு. அடுத்தது பீர்க்கங்காய் கூடு. இது அருகில் உள்ள நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும்.
பாருங்க, இந்த இதே பாருங்களேன், இதில் இங்கே வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்குது, இந்த இடத்துல அந்த மேலே இருக்க தோல் ஒட்டிகிட்டு இருக்கு. அப்போ என்ன அர்த்தம்னா இது ஒரிஜினல்னு அர்த்தம். அதாவது இதுல எல்லாம் ஒன்றும் டூப்ளிகேட் வரப்போகிறது இல்லை. சில என்ன பண்ணுவாங்கன்னா கெமிக்கலில் போட்டு முக்கி வெள்ளை வெள்ளையாக வச்சுருப்பாங்க. ரொம்ப வெள்ளையாக பார்க்குறதுக்கு எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருந்தால் சம் கெமிக்கலில் முக்கியிருக்காங்கன்னு அர்த்தம். க்ளீன் பண்ணுறக்காக பார்க்குற கொஞ்சம் கருப்பாக, ஒரு பக்கம் கருப்பாக இருக்கணும். பாருங்க, பார்த்தாவே தெரியுங்க. எப்பவுமே நல்ல பொருள் எப்பவுமே கொஞ்சம் அப்படிதான் முன்ன பின்னதான் இருக்கும். பாருங்க, பீர்க்கங்காய் கூடு, தேங்காய் எண்ணெய் சோப்பு. ஓகே, இதை வச்சு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, வழக்கமாக டெய்லி குளிக்கும் பொழுது வழக்கமாக நீங்கள் உடம்பெல்லாம் சோப்பு தேய்ச்சி குளித்து தண்ணியெல்லாம் ஊற்றி கழுவி அதெல்லாம் முடிச்சிருங்க. எல்லாம் நார்மலாக குளிக்கிற வேலையை முடிச்சுட்டு கடைசியாக குளிச்சு முடிச்சோன்னா, அதாவது குளிச்சு முடிச்சுட்டு கடைசியாக என்ன பண்ணுங்கன்னா, இந்த தேங்காய் எண்ணெய் ஒரிஜினல் சோப்பை கையில் தடவி எந்த இடத்துல கருப்பாக இருக்கும், அண்டராமாக இருக்கட்டும் இல்லை தொடை பக்கத்தில் இருக்கட்டும், சோப்பை நல்லா கையில் எடுத்து அந்த இடத்துல தடவுங்க. அதுக்கப்புறமா இந்த பீர்க்கிங்காய் கூடு இருக்கு இல்லைங்களா, இதை தண்ணி ஊற்றி சோப்போட தேய்ங்க. அப்போ இது இந்த சோப்பு வந்து இதில் ஒட்டிக்கும். இப்போ என்ன பண்ணுங்கன்னா, எந்த இடத்துல உங்களுக்கு கருப்பாக இருக்குதோ அந்த இடத்துல ஏற்கனவே நீங்கள் சோப்பு தேய்ச்சிருக்கீங்க, ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய் சோப்பு தேய்ச்சிருக்கீங்க, இதுலேயும் தேங்காய் எண்ணெய் சோப்பு தேய்ச்சி வச்சு ரெடியாக இருக்குது. இதை வச்சு என்ன பண்ணுங்க, லேசாக தடவி கொடுங்க, அவ்வளோதாங்க. தினமும் குளிச்சு முடிச்சோன்னே எங்கெங்கெல்லாம் கருப்பாக இருக்கோ இந்த ப்ராசஸை மட்டும் பண்ணி லேசாக பாருங்க, முன்ன பின்ன மேலே கீழே வட்டமாக இந்த மாதிரி லேசாக தேய்ச்சி விடுங்க. இங்கே பாருங்க, நல்லா போட்டு அழுத்தி தேய்ச்சி ரத்தம் வர மாதிரி தோலெல்லாம் பிச்சு எடுத்துடாதீங்க. அதுக்காக அந்த இடம் வலிக்காத அளவுக்கு மெதுவாகவும் தடவக்கூடாது, புரிஞ்சுக்குங்க. மீடியமாக மேலே கீழே முன்ன பின்ன வட்டம் அடிக்கிறது, clock wise anti clock wise, இந்த மாதிரி 4 முறையில் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக, ரொம்ப நேரம் செய்ய வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்குங்க. 10 நாளில் 30 நாளில் 100% அந்த இடத்துல நார்மல் கலர் வந்துருங்க. இது என்ன கான்செப்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கார் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கார் வச்சிருக்கவங்களுக்கு இந்த அனுபவம் இருக்கும். கார் வந்து குப்பையாக அழுக்கா இருக்கும். திடீர்னு மழை வருங்க, அப்போ நமக்கு சந்தோஷமா இருக்கு, அப்பா மழை வந்துருச்சு, இனி வந்து வாட்டர் சர்வீஸ் கொடுக்க வேண்டாம்னு போய் திரும்பி போய் பார்த்தா அந்த அழுக்கு அப்படியே ஒட்டிகிட்டே இருக்குங்க. அவ்வளோ பெரிய மழை வந்தால் கூட அந்த அழுக்கு போயிருக்காது. புரிஞ்சுக்குங்க, தண்ணி எடுத்து ஊற்றுனா அழுக்கு போகாது, அங்கே ஏதாவது ஒன்று வச்சு தேய்ச்சாதான் அழுக்கு போகும். இது காரில் நீங்கள் பார்த்துருக்கலாம். பாத்திரத்தில் பாருங்க, பாத்திரம் கழுவும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் பாத்திரத்தை கொண்டு போய் நேராக பைப்பை திறந்து விட்டு தண்ணியில் எவ்வளோ நேரம் வைங்க, சில இடத்துல இருக்கிற அந்த அழுக்கோ ஒரு சின்ன ஒரு அரிசி ஓட்டிட்டு வராது. அப்போ அதுக்கு ஒன்று வச்சிருக்கிறோமா இல்லையா? அதை வச்சு தேய்ச்சோம்னா அது வருதா இல்லையா? பாத்திரம் கழுவும் போது நம்ம தேய்க்கிறோமா இல்லைங்களா? பாத்ரூமை தேய்க்கிறோம், பாத்திரத்தை தேய்க்கிறோம். அதே மாதிரி தரையில் வெறும் தரையில் தண்ணி மட்டும் ஊற்றி நீங்கள் கழுவி பாருங்க, சிலது போகாது. அப்போ அதுக்கு தேய்க்கிறோமா இல்லைங்களா? அப்போ பாத்திரத்தை தேய்க்கிறோம், காரை தேய்க்கிறோம், பாத்ரூமை தேய்க்கிறோம். அந்த மாதிரி நல்லா புரிஞ்சுக்கங்க. சில அழுக்குகள் லேசாக தேய்ச்சா அது அங்கே அந்த இடத்த விட்டு போயிடும், அவ்வளோதான். அது என்னதான் தண்ணி ஊற்றினாலும் என்னதான் சோப் போட்டாலும் போகாது. கொஞ்சமாக தேய்க்கணும். இதாங்க கான்செப்ட். இந்த கான்செப்டை தான் நாம இந்த இடத்துல பயன்படுத்துகிறோங்க. டெய்லி ஒரே நாளில் தேய்ச்சிட்டு என்ன கலர் மாறலேன்னு பார்க்கக்கூடாது. டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ங்க, அவசரமே இல்லை. எறும்பூரை அம்மியும் தேயும் அப்படிங்கிற மாதிரி தினமும் இது செஞ்சுட்டு வாங்க. ஒவ்வொரு நாளும் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க, ஆச்சரியமாக இருக்கும். எளிமையானது பாருங்க, ரெண்டே ரெண்டு பொருள் தான், பெரிய செலவெல்லாம் கிடையாது. இதுக்கு நீங்கள் வந்து ஆயிரக்கணக்கான அமௌண்ட்டு கொடுத்து க்ரீம், எண்ணெய் இதெல்லாம் எதுவுமே வாங்க வேண்டாம். இப்போ நிறைய வித்துட்டு இருக்கிறாங்க, அதில் நிறைய கெமிக்கல்ஸ் இருக்குது. அந்த கெமிக்கல் தோலை வந்து பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு சரியாகிற மாதிரி இருக்கும், இல்லை தொடர்ந்து பயன்படுத்திகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த கெமிக்கல்னால நமக்கு ஆபத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, தோலுக்கு ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது. இது எளிமையானது. தேங்காய் எண்ணெய் சோப்பு, பீர்க்கங்காய் கூடு, அவ்வளோதாங்க. செஞ்சு பாருங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க, ரொம்ப எளிமையாக இருக்குங்க. அதே சமயத்தில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த உடம்பை தேய்ச்சி குளிக்கிறதுக்காக சில பொருள் எல்லாம் நாட்டு மருந்து கடையில், டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில், ஆர்கானிக் ஷாப்பில் இங்கெல்லாம் கிடைக்குது பாருங்கள். அதில் என்ன பண்ணுறாங்கன்னா பிளாஸ்டிக்கில் ஒரு நெட்டு போட்டு, ஒரு பிளாஸ்டிக்கில் ஒரு கவர் போட்டு கொடுக்குறாங்க. நல்லா கவனிங்க. இப்போ இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் கவர் போட்ட ஒரு பொருளை நீங்கள் உடம்புல தடவுனா இதில் இருக்கிற வெட்டி வேர் நம்ம உடம்புல படுமா இல்லை பிளாஸ்டிக் படுமா? புரிஞ்சுக்கங்க. நம்ம எதுக்காக இது வாங்குறோம்? அந்த வெட்டி வேர் நம்ம உடம்புல படுறக்காக. யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த பீர்க்கிங்க கூடு மட்டும் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர்லாம் போட்டு தரமாட்டாங்க, தனியாக தான் கொடுப்பாங்க. அதனால என்ன சொல்ல வரேன்னா, உடம்பை தேய்ச்சி குளிக்கிறதுக்காக ஏதாவது ஒரு பொருள் வாங்கினீங்கன்னா அதில் பிளாஸ்டிக்ல நெட்டு இருக்கக்கூடாது. நேரடியாக அந்த பொருள் தான் நம்ம மேலே படணுமே தவிர, பாருங்க இயற்கையான பொருள் இது நம்ம மேலே படுது. இப்போ வந்து இதை தடவைனா என்ன ஆகும்? அதில் இருக்கிற பிளாஸ்டிக் தான் படும். எனவே இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் பண்ண பொருள்களை வாங்காதீங்க. இதெல்லாம் இது வாங்கி பயன்படுத்துறதுல பெரிய தவறுலாம் இல்லைங்க. இதை விட இது சிறந்தது. புரிஞ்சுங்களா? அதாவது நெட்டு பயன்படுத்துகிற ஒரு பொருளை விட நெட்டு பயன்படுத்தாத ஒரு பொருள் சிறந்தது. இது அதுக்காக வந்து அங்கே அந்த மாதிரி கடைகளில் போய் ஏங்க வச்சுருக்கீங்கன்னு சண்டையெல்லாம் முடிச்சுட்டு இருக்காதீங்க. ஆரம்பத்தில் நம்ம ஒன்று செய்வோம், அதுக்கப்புறம் புரிஞ்சதுக்கப்புறம் மாற்றிக்கோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த மாதிரி பல ஆர்கானிக் ஷாப்பில், நாட்டு மருந்து கடையில் இது வச்சுட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட போய் பொறுமையாக சொல்லுங்க, இங்கே பாருங்கள் இதை பயன்படுத்துறதுனால பிளாஸ்டிக் தான் படுது, அதனால் நீங்களும் வாங்க வேண்டாம், நீங்கள் அதை அவங்க மேனுஃபேக்சர்கிட்ட சொல்லி இதை மாற்றுங்க அப்படின்னு சொல்லி அவேர்னஸ் ஏற்படுத்தலாங்க. எனவே நண்பர்களே, ஒரு எளிமையான ஆலோசனை இன்னைக்கு நாம் பார்த்துருந்தோம். இது கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். தொடை இடுக்குகளில், கக்கத்தில், கழுத்தில், மூட்டு பகுதியில், அதே மாதிரி உள்ளங்காலில், இந்த எங்கெங்கெல்லாம் கருப்பாக இருக்கோ, எங்கெங்கெல்லாம் வெடிப்பு இருக்குதோ அந்த இடங்கள்ல ஒரிஜினல் சுத்தமான தேங்காய் எண்ணெயும் சோப்பையும் இந்த பீர்க்கிங்காய் கூடையும் வச்சு ரெண்டையும் நல்லா சோப்பு கலந்து லேசாக தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி குளிக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா 10 முதல் 30 நாளில் நார்மல் கலர் வந்துடும். உடனே அதை விட்டுற வேண்டாங்க.
எப்பவுமே இனிமேல் ரெகுலராகவே வந்து அட்லீஸ்ட் ஒரு வாரத்தில் 2 முறையாவது நம்ம அந்த இடத்துல வந்து இந்த இடங்கள்ல எல்லாம் எங்கெங்கெல்லாம் அந்த மாதிரி கருப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்கோ அந்த இடங்கள்ல எல்லாம் வாரத்துக்கு 2 முறை அது நல்லானதுக்கு அப்புறம் கூட லேசாக தேய்ச்சிட்டு வரும் பொழுது அந்த இடம் மறுபடியும் கருப்பாகாம நம்ம பார்த்துக்கலாம். ஒரு அருமையான ஒரு எளிமையான ஆலோசனை நாம் இன்னைக்கு கேட்டிருக்கிறோம். இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சா healerbaskar@gmail.comக்கு எனக்கு எழுதி அனுப்புங்க. நான் அதை கேட்டுட்டு வீடியோவாக கிரியேட் பண்ணி அதை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அப்போது வருங்காலத்தில் நிறைய மக்கள் இதெல்லாம் பார்த்து புரிஞ்சுக்குவாங்க. நமது நோக்கம் என்னன்னா, நமது தாத்தா பாட்டி விட்டு சென்ற இந்த அருமையான சொத்துக்களை, கலைகளை, வித்தைகளை, வைத்தியங்களை மீண்டும் நாம் சமுதாயத்துக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதுதான் நமது நோக்கம். இதை நாம் 20 வருடமாக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். எனவே மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் நாம் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar.